ஸ்ட்ராபெரி ஹில் டேவிட் ஆஸ்டின் ரோஜா, ஸ்ட்ராங்கான மிர்வாசனை இருக்குது. இது கிளெமட்டிஸ், ரோஜாவோடு சேர்ந்து வளர்க்க ஏற்ற கொடி. இது ட்ரீ ரோஜா, மன்ஸ்டர்ட் வுட். தண்டு கீழே இருக்கும், மேலே பூ பூக்கும். அருமையான பிளாக் கரண்ட் பழங்களின் வாசனை என்னோட ஃபேவரட். இது ஜெஃப் ஹாமில்டன் டேவிட் ஆஸ்டின் ரோஜா, பந்து போன்ற வடிவம், மிதமான ஆப்பிள் வாசனை. டேவிட் ஆஸ்டினோட கான்ஸ்டன்ஸ் வெட்டிங் ரோஜா, அட்டகாசமான பல நிறங்கள். இதில் ஸ்ட்ராங்கான பழங்களின் வாசனையோடு மிர்வாசனையும் கலந்துருக்கு. அது ஸ்ட்ராபெரி ஹில். இது இன்னொரு கிளெமட்டிஸ், நல்ல வெல்வெட்டி நவாப்பழ கலர். கிளெமட்டிஸ்லையும் விதவிதமான நிறங்கள் இருக்கு. மொட்டு சின்னது தான், ஆனால் பூ கையளவுக்கு. இதுக்கு பக்கத்தில் பாஸ்கபல், இதுவும் ட்ரீ ரோஜா வடிவத்தில் இருக்கு. பழங்களின் வாசனையோடு மிர்வாசனையும் கலந்திருக்கு. அருமையான கனகாம்பர கலர்.